ஸோ நீங்கள் ஒரு மார்க்கெட்டில் ஒரு பிகினராக உள்ள வரீங்க, ஒரு புது ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க, நானும் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் இல்லை ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட வரீங்கன்னா, ஃபர்ஸ்ட் திங் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு மார்க்கெட்டை எப்படி அனலைஸ் பண்ணணுன்றதை கற்றுப்பீங்க, கரெக்டாக? அப்போ அனலைஸ் பண்ணுன்ற பட்சத்தில் ஒரு 3 விதமாக தான் மார்க்கெட்டை அனலைஸ் பண்ண முடியும். One, we call it as fundamental analysis. Second, we call it as technical analysis, and third one we use sentimental analysis. So இந்த 3 அனாலிசிஸில் நான் எதை யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it is technical analysis. அதுக்கான விளக்கத்தையும் நான் போக போக சொல்கிறேன் நான். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் அப்படின்றது என்னன்னு புரிஞ்சுப்போம். இந்த ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்றது யார் யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, mostly it is been used by the investors. இப்போ நீங்கள் ஒரு ட்ரேடராக உள்ள வரீங்க, நான் வந்து ஒரு 1 ஹவர் சார்ட்டில் அனலைஸ் பண்ண போகிறேன், இன்னைக்கு ட்ரேட் பண்ணி இன்னைக்கே க்ளோஸ் பண்ண போகிறேன், இன்னைக்கு ட்ரேட் எடுத்தால் ஒரு 1 வீக்கில் க்ளோஸ் பண்ணுறேன், 1 மந்த்துக்குள்ளேயே க்ளோஸ் பண்ணுறேன்னா, அப்போ உங்களுக்கு வந்து ஃபண்டமெண்டல்ஸாக நீங்கள் அந்த கம்பெனி எடுக்கணுமானா அவசியம் கிடையாது. Fundamental analysis is for long term இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்காக use பண்ணுற ஒரு டைப் ஆஃப் மெத்தடாலஜி. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபண்டமெண்டல் அனாலிஸ்ட்ன்றவர் ஒரு கம்பெனியை எடுத்து அந்த கம்பெனி எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அவங்க எந்த பிஸ்னஸில் இருக்காங்க, அவங்களோட ரெவன்யூ சோர்ஸ் என்ன, ரெவன்யூ மாடல் என்ன, அவங்களோட டெப்ட் டு equity ரேஷியோ என்ன, எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க, அந்த கடனை கட்டுற அளவுக்கு அவங்ககிட்ட அசட்ஸ் இருக்கா, அவங்களோட கேஷ் ஃப்ளோ எப்படி இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் ப்ராப்பராக அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கம்பெனி பண்ணுற ரெவன்யூக்கு இது இதோட ஷேர் ப்ரைஸ் இது இவ்வளோ இருக்கணும் அப்படின்றத ஒரு ஃபிக்சேஷன் பண்ணுவாங்க. அதை ஃபிக்ஸ் பண்ணிட்ட பிறகு கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் கீழே இருக்கா மேலே இருக்கான்றதை பார்ப்பாங்க. பார்த்துட்ட பிறகு ஓகே, இதை விட இது கம்மியாக இருக்குன்னா ஷேர்ஸை வாங்கலாம், இல்லை ஓவர் வேல்யூவாக ஓவர் ப்ரைஸ்டாக இருக்குன்னா அப்போ கொஞ்சம் இந்த ஸ்டாக்ல இருந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி எடுப்பாங்க. ரைட். ஸோ இதை யூஸ் பண்ணி யார் யூஸ் பண்ணலாம்னா, it is used for long term investors.